Hi guys, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பையன் கவின் குட்டியோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பர்த்டே அன்னைக்கு என்னோடய பையனுக்கு ஒரு கிஃப்ட் வந்து சர்ப்ரைஸாக கொடுத்தோம். அந்த கிஃப்ட்டை வாங்குறப்போ அவனுடைய ஹாப்பினஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் வந்துட்டு கவின்குட்டி ஸ்கூல் போயிருந்தான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவனுக்கு பர்த்டே விஷஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு எல்லோரும் விஷ் பண்ணது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ஆஃப்டர்நூன் வீட்டுக்கு வந்தோடனே அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கின கிஃப்ட்டை வந்துட்டு ஒரு பெட்ஷீட்குள்ளே வச்சு போத்தி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் அவனை கண்ணை பொத்தி கூட்டிகிட்டு வந்தேன். வீடியோ பாருங்கள்.
ராசினி ஓடியா.
கரெக்டா சொல்லு பார்க்கலாம். ஓபன் பண்ணு. இங்கிட்ட வந்து ஓபன் பண்ணு. ஓபன் பண்ணு.
இருடா, பெட்ஷீட் இழு. அப்படி இழு.
என்னதுல? யார் சைக்கிள்?
ஏய், சர்ப்ரைஸ் யாருக்கு?
ஆ? நல்லா இருக்கு. ஆ?
பக்கத்துல நின்னு மூஞ்சி எடு.
வா வா. நல்லா இருக்கா? சுத்தி சுத்தி வந்தானே.
சொல்லு, அம்மா அப்பாக்கு thanks சொல்லு.
Thanks பாவா. அப்ப thanks மா கிடையாதா?
நல்லா இருக்கா?
சொன்ன நீ.
தேங்க்ஸ்மா சொன்னியா? ஆ. வாவ்.
நல்லா இருக்கா?
ஆ? சும்மா ஏற முடியலையா?
ஏறிடுவான்.
வாவ்.
வாவ்.
ஃபுல்லா அழுத்து.
ஃபுல்லா மேல கொண்டு போய் கீழே கொண்டு வா.
இந்த ரசி.
ஓடுறா பாரு இப்போ.
ஓட்டு ஓட்டு கவின் ஓட்டு.
ஆ, உனக்கு கீழே ஒரு ஓட்ட சைக்கிள் இருக்கு, அதை வச்சுக்கோ.
ஓட்டு ஓட்டு கவின் ஓட்டு.
சைக்கிள் உனக்கு தான், சரியா? ஆ.
ஐயப்ப.
இந்தா. வேண்டாம்.
அப்படியே ரவுண்டா திருக்கி.
எந்திரிச்சு ஏறி அழுத்துடா.
ஏறிலாம் அழுத்த வேண்டாம்.
நாளாகுண்ணா.
அது என்னது? எங்க அப்பா வாங்கிட்டாங்க.
வாயில அம்மானே வராது. ஏ.
அப்பா வாங்கி கொடுத்தாங்க, தொடாத.
எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க.
கடிச்சுக்கோ, ஒரு கடி கடிச்சுக்கோ.
இது பார்த்தேன்.
என்னப்பா உனக்கா?
கவினுக்கு சைக்கிள் பிடிச்சிருக்கா?
சைடு பீச்சுக்குது.
ரொம்ப பிடிச்சிருக்கா? கொஞ்சம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பீச்சுக்குது.
ரொம்ப பிடிச்சிருக்கா?
சைக்கிள் வாங்கல.
டூ சைக்கிள் ஏன் வாங்கலையா? எதுக்கு டூ சைக்கிள்?
எனக்கு வேற.
டூ சைக்கிள் உனக்கு ஒன்று, பாப்பாக்கு ஒன்று, இல்லை உனக்கே டூ சைக்கிளா?
எனக்கு ஒன் சைக்கிள்.
ஆ, இன்னொரு சைக்கிள் யாருக்கு?
பாப்பாக்கு.
ஏன் அங்க எப்படி பாக்குறா பாருங்களேன்.
அப்படியா? சரி, வாங்கலானே.
கீழே விழுந்துரு, அங்கிட்டு வா.
பிடிச்சிருக்கா உனக்கு?
பேசிக்குது.
சரி, ஓகே. அப்பாக்கு thank you சொல்லிடு.
தேங்க்யூப்பா.
கவின் சைக்கிள் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். அதுக்கப்புறம் நம்ம ராஷினி பாப்பாவும் கவின் கூட சேர்ந்துட்டு சைக்கிளில் ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க மொட்டை மாடியில். அப்புறம் ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போனோம். கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றப்ப தான் கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். ஈவினிங் கவினோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எங்கள் தெருவில் இருப்பாங்கள்ல கவினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கேக் கட் பண்ண இன்வைட் பண்ணியிருந்தோம். எல்லாருமே வந்தாங்க. ஃபைனலாக கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பாப்பா.
வா, ஏய், இங்க வா.
ஆசினி போ, நீ நில்லு.
எல்லாம் பாப்பா கொண்டா.
Happy birthday to you. Happy birthday to
Janvi.
Happy birthday to you. போதும் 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 போதும். அப்பாக்கு.
போதும் போதும், பாப்பா.
அப்பாக்கு அப்பாக்கு அப்பாக்கு.
பாப்பா. போதும்.
எல்லாரும் கட் பண்ணி கொடுக்கலாமா? இரு, அம்மா அந்த பிளேட்ல வச்சு தரேன்.
பிளேட் எங்க?
பிளேட் எங்க வச்சேன்?
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய கவின் குட்டியோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து போணுச்சு. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.